இப்போது நாம் செயல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது மெக்காங் டெல் மெக்காங் அப்படிங்கிற ஒரு ரிவரு. இது வந்து மியான்மரில் ஸ்டார்ட் ஆகி தாய்லாந்து வழியாக லாவோய்ஸ், கம்போடியா வழியாக இங்கே வந்து வியட்நாமில் நுழைஞ்சி கடலில் போய் கலக்குது. எனக்கு தெரிஞ்சு வேர்ல்டுலேயே செகண்டோ தேர்டு பெரிய ரிவர் இதுதான், மெக்காங் அப்படிங்கிற ரிவரு. இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டினா, கடைசியாக வந்து வியட்நாமில் தான் வந்து மிக்ஸ் ஆகிறதுனால வியட்நாமில் வந்து தண்ணி வந்து ரொம்பவும் கலங்கலாக ஒரு மாதிரி ஸ்லரியாக சேறு சகதியமாக இருக்குது. இதில் வந்து நேச்சுரலாக வந்து மீன் வளராது அப்படிங்கிறதுனால இங்கே வியட்நாமிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இது எல்லாமே ஃப்ளோட்டிங் ஹவுசஸ். இந்த ஹவுஸ் எல்லாமே வந்து மிதக்குது, எதுவுமே தரையில் இல்லை, இல்லை நடு ஆற்றுல இருக்குது. அந்தந்த ஹவுஸுக்கு உள்ளார வந்து கீழே வந்து வலை கட்டி இவங்களே மீனை வளர்க்குறாங்க. ஸோ எல்லா வீட்டுக்கு கீழேயுமே வந்து ஒரு பெரிய நெட் இருக்குமா, அந்த நெட்டில் வந்து மீன் இருக்கும் போல இருக்குது. இந்த வீ இந்த வீட்டில் பார்த்தா தெரியும் பாருங்க, கீழே க்ரீன் நெட்டு தெரியுது பாருங்க. அந்த நெட்டுக்கு உள்ளே வந்து மீன் இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒவ்வொருத்தரோட வசதியும் வந்து ஒருத்தர் எவ்வளோ மீன் வளர்க்குறாங்க, எவ்வளோ மீன் ஸ்டாக் வச்சுருக்காங்கிறத பொறுத்து தான் அவங்க பணக்காரங்களா ஏழையாங்கிறதே முடிவு பண்ணுவாங்களாம். ஸோ இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிதக்கிற வீடு தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து கிட்டத்தட்ட பதினேழு மில்லியன்னு சொல்கிறாரு. பதினேழு மில்லியனா ஒரு கோடி எழுபது லட்சம் பேர் இந்த மாதிரி ஃப்ளோட்டிங் மார்க்கெட்லேயே வாழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு இந்த மெக்காங் ரிவரில் மட்டும். ஸோ இதில் வந்து இப்போ நம்ம செயில் பண்ணி போய் மதியம் லஞ்ச் சாப்பிட போகிறோம். Fish and chicken Vietnamese cuisine தான், அது என்னங்கிறத பார்க்கலாம்.